Hi hello guys. Hi hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னை நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். என் பேர் தமிழ் குமரன். எனக்கு பிடிக்காதது என் பேர் தாங்க, தமிழ் குமரன். அது என்ன தமிழ் குமரன் அப்படின்னு சொன்னாங்களே, எனக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. பட் என்ன பண்ணுறது, வீட்டில் இப்படி வச்சுட்டாங்க. எத்தனை பேருக்கு உங்கள் நேம் உங்களுக்கே பிடிக்கலன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் சொல்லப்போனால் நான் வந்து காலேஜ் இப்போ தான் ரீசெண்டாக தான் முடித்தேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியலை. காலேஜ் முடித்தவங்களுக்கு அநேகமாக தெரியும்னு நினைக்கிறேன். இது அநேகமாக ஸ்கூல் பசங்க அல்லது காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்க பசங்க யாராவது பார்த்துக்கிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்க தெரியாது. ஆனால் முடித்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிங்க அடுத்து என்ன பண்ண போகிறோம். ஒன்றும் பண்ண முடியாதோ, ஒன்றும் முடியலை. அதான் இப்போ கேமரா எடுத்து எனக்கே நானே சொல்லிக்கிட்டும் இந்த வீடியோ மேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்றைக்கு எப்போ இன்றைக்கி நான் வீடியோ ஒரு மினிட் ஒன் மினிட் அதான் ஒன்றும் தெரியலை, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ எதுக்குடா இந்த வீடியோ, எதுக்குடா ஏதாவது ஒரு கண்டென்ட்டுக்காண்டா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. இது என்ன சொல்கிறதுனே தெரியலை. ஒரு தனிமையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. அதனால தான் இப்போ இந்த வீடியோ எடுத்து இப்போ நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணேன்னு வைங்க, நீங்கள் யாராவது கொஞ்சம் கமெண்டில் பேசுகிறது கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும்னு ஒரு நம்பிக்கையில் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அநேகமாக இந்த சேனல் எதுக்கு ஓப்பன் பண்ணதுன்னா கேலத்தனிக்ஸ்க்காண்டி தான் ஓப்பன் பண்ணது. அது கொஞ்சம் எனக்கு பிடிக்கும். பட் என்ன இருந்தாலும் அது கன்சிஸ்டன்சியாக பண்ணவே முடியலை. அது வந்து விடாமல் அதை நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறனால மட்டும்தான் அது பண்ணவே முடியும். நான் இன்றைக்கி பண்ணுறது ஒரு நாள் motivation ரீல்ஸ் பார்த்துப்புட்டு அன்றைக்கி பண்ணுறது, அதுக்கப்புறம் motivation ஃபுல்லாக கம்மியாயிரும், அதுக்கப்புறம் அப்படியே விட்டுறது. ஒரு டிசிப்ளினோட எதையுமே நான் தொடர்ந்து செஞ்சதாகவே இல்லை. அது படிப்புலேயும் சரி, ஒர்க் அவுட்லேயும் எல்லாத்துலேயும் தான் சரி. அப்புறம் எதுக்கு இந்த வீடியோ நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன், எனக்கே நானே ஒன்றே கேட்டுக்கிட்டேன். நம்ம ஒன்றும் கன்சிஸ்டன்சியாக ஒழுங்காக ஒன்றும் போடுறதில்ல. நம்ம இப்போ நீங்கள் பார்க்குற உங்களுக்கு நான் உண்மையாகவும் இல்லை. வேறு நான் என்ன பண்ணுறது? இரு இருக்கிற யூடியூப்லேயே நிறையா பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் தாண்டி என்னையும் பெரிய ஆளாக்க முடியுமா அப்படிலாம் யோசிச்சிருக்கேன். பட் அதெல்லாம் தாண்டவே முடியாது. என்ன இருந்தாலும் பெரியவங்க என்றைக்குமே பெரியவங்க தான். அவங்க நிலைமைக்கு போகலாம், முடியும், கண்டிப்பாக முடியும் தான். அதை நான் முடியாதுன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு முயற்சி எடுத்தால் மட்டும்தான் முடியும். அதான் யோசித்தேன், முயற்சி பண்ணாமலே விட்டுட்டோம்னா இப்போ எனக்கு வந்து இருபத்தி இருபத்தி ஒன்று வயசு, ஒரு நாற்பது வயசில் இப்படி யோசிக்கக்கூடாதுல்ல. ச்சீ அன்னைக்கே நம்ம அப்படி ஆரம்பிச்சிருக்கலாமோ, ச்சீ அன்னைக்கே எல்லாமே இருந்தது, ஆனால் நம்ம தான் இப்படி ஆரம்பிக்காமல் விட்டுட்டோமோ அப்படின்னு நான் யோசிக்கக்கூடாது. அதனால தான் தோற்றாலும் பரவாயில்ல, ஜெயித்தாலும் பரவாயில்ல, இறங்கிருவோம். என்ன நம்ம தளபதி சொல்ல மாதிரி ஒரு வாட்டி இறங்கிட்டோம்னா அடுத்த வாட்டி யோசிக்கவே கூடாது. அந்த மாதிரி தளபதி வேறு படமே நடிக்காமல் இதுக்கு போயிட்டார் வேறு அரசியலுக்கு. இன்னும் ஒரு மூணு படம் இருக்குன்னு நினைக்கிறேன். ம் எத்தனை பேர் தளபதி படத்துக்காண்டி வெயிட் பண்ணுறீங்க எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ம் எத்தனை பேர் இப்படி வீட்டில் புலம்பிக்கிட்டு சும்மா இருக்கீங்க? கமெண்டில் சொல்லிட்டு போங்க. கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும். இல்லை நான் மட்டும் தான் அப்படியா, இல்லை நீங்களும் அப்படி தானா? என்னடா ஓவர் கலராக இருக்கே அப்படிலாம் பார்க்க வேணாம். இங்கிட்டு வெயில் அடிக்குது, அந்த வெளிச்சத்தில் தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் மாதிரியும் நானும் கொஞ்சம் மிடில் கிளாஸ் பையன்தான். இப்போ எதுக்கு இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் எனக்கு தெரியலை. ஆ கமலில் வந்து திட்ட போறீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹா புதுசாக ஒரு கிறுக்கன் கிளம்பிட்டான்டா அப்படின்னு. எப்பா ஏதாவது ஐடியா சொல்லுங்கப்பா, முடியலை சத்தியமா. உண்மையாக சொல்லணும்னா என் மூஞ்சை காட்டக்கூட எனக்கு தைரியமே வரல. எப்படி சொல்கிறது, ஒரு தன்னம்பிக்கையே இல்லாமல் ஒரு இது இதுவாக இருக்கேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் ஆ உளறிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே. இப்போ இதுக்கு நம்ம இந்த சேனல் எதுக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம்னா கேலத்தினிக்ஸ்காண்டி தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஒரு ரீசன்னான உண்மை என்னென்னா, Calisthenics பண்ணுறதுக்கு அந்த ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு இடம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். இடத்த பாருங்க, சின்ன ஒரு வீடு தான். கொல்லை பக்கம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. பட் என்ன இருந்தாலும் ரோட்டில் போகிறவங்கன்னா பார்த்துட்டு போவாங்க. என்னடா மற்றவங்க பார்த்துட்டு போனால் என்ன பண்ணலாமே அப்படின்னு நினச்சா பண்ணலாம். ஆனால் நான் தான் கொஞ்சம் இன்ட்ரோவர்ட் ஆச்சே, கூச்ச சுபாவம். நான் இப்போதைக்கு கூச்ச சுபாவம்னு சொல்கிறேன், எப்பட்றா இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கேட்குறது என் காதில் கேட்குது. ஒரு அளவுக்கு மேலே முடியலை. ஐயோ சரி ஓகே கைஸ். Calisthenics பிடிக்கும்னா நீங்கள் சொல்லுங்கள், கேலத்தினிக்ஸே எடுத்து போடுவோம். இல்லைனா ஏதாவது ஒரு கண்டென்ட்டு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்கங்க. நானும் இங்கிட்டு இங்கிட்டு தேடி பார்த்துட்டேன், ஒன்றுமே கிடைக்கல. அதனால் ஸ்ட்ரெயிட்டாக உங்கள்கிட்டே கேட்குறேன். உண்மையாக சொல்லட்டுமா, நான் எதுக்காக இப்படி நான் ஓப்பன் பண்ணதுன்னு தெரியுமா? மணிக்காண்டி தான். நான் ஒத்துக்கிறேன். ஒன்றுமே இல்லை, என்ன பண்ணுறதுன்னே சத்தியமாக தெரியலை. காசுக்காண்டி ஒருத்தன் மாதம் மாதம்